வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கும் பணிகள் தொடரும். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 வாகனங்கள் தீக்கரை தொடரும் விசாரணை. சுற்றுலாத்துறையினூடான வருவாயில் வீழ்ச்சி. மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம். 60 ஆண்டுகளுக்கு பிறகு பரவும் ரேபில்ஸ் நோய். இவ்வருடத்திற்கான போட்டிகளில் இருந்து விலகிய மார்க் வுட். இனி விரிவான செய்திகள். மத்திய வங்காள விரிகுடாவை அண்மித்த பகுதியில் உருவாகியுள்ள தாளமுகம் காரணமாக மறு அறிவித்தல் வரை அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கடற்தொழிலாளர்களை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களுக்கு அமைய இந்த விடயம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழையுடான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் சுற்றுலாத்துறையின் ஊடான வருவாய் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. கடந்த மாதம் சுற்றுலாத்துறை ஊடான 282.1 மில்லியன் அமெரிக்க டாலர் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. எனினும் கடந்த ஜூலை மாதத்தில் சுற்றுலாத்துறையின் ஊடாக 327.3 மில்லியன் அமெரிக்க டாலர் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. பாதுகா மகியங்கல பகுதியில் உள்ள வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன் கெப் மற்றும் முச்சக்கர வண்டி என 3 வாகனங்கள் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரணை நகர சபை தீயணைப்பு பிரிவினரால் குறித்த தீயை அணைக்க முயற்சித்த போது அதற்குள் 3 வாகனங்களும் ஒன்றாக தீக்கிரையாகியுள்ளதாக பாதுக்க காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த 3 வாகனங்களும் தீப்பிடித்து எரிந்ததற்கான காரணங்கள் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாதுக்க காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாளைய தினத்தை விசேட தினமாக அறிவித்து ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர்கள் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் தொடரும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 11, 12, 13 மற்றும் 14 திகதிகளில் வாக்காளர் அட்டை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக நாளைய தினத்தை அறிவித்து அந்த பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதன்படி நாளை காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரையில் இந்த பணிகள் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 14ஆம் திகதிக்கு பின்னர் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நிறுத்தப்படும். குறித்த தினங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ளாதவர்கள் எதிர்வரும் 18, 19 மற்றும் 20ஆம் திகதிகளில் தங்களது பகுதிகளுக்கு பொறுப்பான அஞ்சல் அலுவலகத்துக்கு சென்று தங்களது அடையாள அட்டையை காண்பித்து வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவில் 60 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக வெறிநாய்க்கடி, அதாவது ரேபிஸ் நோய் கண்டறியப்பட்டுள்ளது. கனடாவின் ஒன்ராரியோ மாகாணத்தில் உள்ள ஒருவர் ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு மருத்துவர் தெரிவித்துள்ளனர். வௌவால் ஒன்றிடமிருந்து அவருக்கு அந்த நோய் பரவிருக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்த நிலையில் ரேபிஸ் நோய் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து பொதுமக்கள் சுகாதார நடைமுறைகளை கடைபிடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மார்க் வூட் இந்த வருடத்திற்கான ஏனைய போட்டிகளில் இருந்தும் விலகியுள்ளார். அவர் பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகளுடனான டெஸ்ட் கிரிக்கெட் தொடரிலும் பங்கேற்க மாட்டார் என தெரிவிக்கப்படுகிறது. மார்க் வூட்டின் வலது முழங்கையில் ஏற்பட்ட எலும்பு அழுத்தம் காரணமாக அவர் இந்த ஆண்டுக்கான போட்டிகளில் விளையாட மாட்டார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுலா இலங்கை அணிக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையிலான தற்போது இடம்பெற்று வரும் டெஸ்ட் தொடரின் முதலாவது போட்டியில் விளையாடிய அவர் தொடையில் ஏற்பட்ட காயம் காரணமாக விலகியிருந்தார். அவர் குணமடைந்து வருவதாக இங்கிலாந்து கிரிக்கெட் சபை அறிவித்திருந்த நிலையில் அவருக்கு முழங்கையில் ஸ்கேன் பரிசோதனை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ள போது அவரது வலது முழங்கையில் எலும்பு அழுத்தம் உள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவர் பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கிடையான டெஸ்ட் தொடரில் விளையாட மாட்டார் என தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.